Excuse me sir.
சொல்லுங்க மேடம்.
இந்த மெடிசன்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரம் தாங்களேன் ப்ளீஸ். சார் கொஞ்சம் எமர்ஜென்சி ப்ளீஸ், சீக்கிரம் தாங்க.
அது தெரியுது, எதுக்காக இந்த மெடிசன்ஸ் எல்லாம்?
ஒரு மைனர் சர்ஜரி, ஃப்ரெண்டுக்கு அடிபட்டிருக்கு, அதனால டாக்டர் இதை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
மேடம், அடிப்பட்டா ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் பண்ணணும். எதுக்காக நீங்களா டாக்டர் வச்சு சர்ஜரி பண்றீங்க?
டாக்டருக்கு தனியாக ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் இல்லை சார், பிளட் லாஸ் நிறைய ஆயிடுச்சு, அதனால தான் அவங்க கிளினிக்லேயே வச்சு ஆப்ரேஷன் பண்ணிடலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க.
அப்போ டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க.
பிரிஸ்கிரிப்ஷன்
மேடம், டாக்டர் எழுதி கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. அவரோட லெட்டர் பேட்ல அவரோட கையெழுத்தோட வேணும்.
இந்த லிஸ்ட் அனுப்புனதே டாக்டர் தான் சார்.
ஏன் மேடம் அவங்களோட கிளினிக்ல வச்சு ஆப்ரேஷன் பண்ண போறாங்கன்னு சொல்றீங்க? மொபைலில் டைப் பண்றதை விட ஈஸியாக எழுதியே கொடுத்துருக்கலாம்ல. அவர் எழுதி கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷனை கொடுங்க.
ஐயோ சார், அவங்க வேற இடத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க, அதுக்குள்ள இதை வாங்கி வைக்க சொன்னாங்க.
சாரி மேடம், ஏதோ ஒரு பெரிய வெட்டுக்காயத்துக்கான ஆப்ரேஷன் மாதிரி இருக்கு. பின்னாடி போலீஸ் கேஸ்னா நாங்க தான் அலையணும். பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம தர முடியாது. கிளம்புங்க.
சார் அங்க அநியாயமா ஒருத்தருக்கு பிளட் லாஸ் ஆயிட்டு இருக்கு, ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
முடியவே முடியாது மேடம். பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கண்டிப்பா மெடிசன் தரவே முடியாது.
தராட்டி போங்க, வேற கடையா இல்ல, நான் வேற எங்கேயாவது பாத்துக்கிறேன்.
எந்த மெடிக்கல்லையும் நிச்சயமா மெடிசன்ஸ் தரவே மாட்டாங்க மேடம். நீங்க எங்க வேணாலும் போய் கேளுங்க.
நான் பாத்துக்கிறேன். எக்ஸ்கியூஸ் மீ, இந்த மெடிசன்ஸ்லாம் கொஞ்சம் தாங்க.
சொல்லுங்கள் மேடம். மேடம், லோக்கல் அனஸ்தேஷியெல்லாம் இருக்கே மேடம். டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இதெல்லாம் தர முடியாதே மேடம்.
டாக்டர் தான் சார் இதை அனுப்பி வச்சாங்க. நான் வேணா ஒன்று பண்ணவா? டாக்டர் கிட்ட கால் பண்ணி ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லவா?
Sure madam.
ஆ ஆ ஆ கொஞ்சம் எமர்ஜென்சி, நான் டாக்டர் கிட்ட பேசுகிறேன். நீங்கள் அதுக்குள்ளே மெடிசன்ஸ்லாம் எடுத்து வச்சு பில் போட்டுருங்க.
Okay madam, 1 minute. அதெல்லாம் எடுத்து வச்சிருமா?
Okay sir.
எடுத்து வச்சுட்டு பில் போட்டுறேன் மேடம். நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் வர வச்சுருங்க.
ஆ ம் ம் thanks.
Thanks madam.
Ah sir, அவங்க ட்ராவலில் இருக்காங்க போல, காலை பிக் பண்ணல. நீங்கள் மெடிசன்ஸ்லாம் எடுத்து வைங்க, எப்படியும் கால் பண்ணுவாங்க.
Okay madam.
ஆ doctor, நான் தான். ஆமாம்மா, எல்லா மெடிசன்ஸும் இங்கே இருக்கு. ஆனால் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் டாக்டர். இல்லை இல்லை, நீங்கள் பேசினா கூட கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் எல்லா மெடிசன்ஸையும் ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி அதில் ஒரு சைன் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறீங்களா? நான் அதை கடையில் காமிச்சு மெடிசன்ஸ் வாங்கிடுறேன். Thank you doctor. Sir, doctor கிட்ட இப்போ தான் பேசினேன். அவங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிடுவாங்களா? இதெல்லாம் எவ்வளோ ஆச்சு?
ஒரு நிமிஷம் madam. 6100 madam.
Okay.
Thank you madam.
ஆ ஆ அக்கா, கொஞ்சம் தலைவலி மாத்திரை இருக்கா?
தரேன் மேடம்.
மேடம் மேடம் நில்லுங்க மேடம். மேடம் மேடம் நில்லுங்க மேடம். மேடம் மேடம் நில்லுங்க மேடம்.
யோ யோ, என்ன ஆச்சு?
சார் ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் மருந்து வாங்கிட்டு போகிறாங்க சார்.
ஏய் நில்லுமா.
அண்ணே, நீ வேற ஒண்ணுமே செய்ய வேணாம். உனக்கு தெரிஞ்சவங்கள பார்த்து இது எல்லாத்தையும் சொன்னா மட்டுமே போதும். நீ 10 பேரை பார்த்து சொல்லுவ, ஒரு 4 பேர் இடத்த பார்க்க வரேன்னு சொல்லுவாங்க. இந்த 4 பேர் பார்க்க வந்தா அதுல ஒருத்தன் கட்டாயமா இடம் வாங்குவான். அவ்வளவுதானே ரியல் எஸ்டேட்டு. இது புரியுதா?
டேய், அதெல்லாம் சரி வராதுடா. இந்த ரெப்பு மாரி பேசி இந்த கன்வின்ஸ் பண்ணுறா நமக்கு ஒத்து வராதுடா.
அண்ணே, நீ பெருசா எதுவுமே செய்ய வேணாம். என் கூட நீ வா. நான் எப்படி பேசுறேன், என்ன ஏது எப்படின்னு என் கூடவே இருந்து பாரு. அதே மாதிரி நீயும் பேசினா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுண்ணே. சீட்டு பணம் தவணை கட்டுற மாதிரி மாசம் மாசம் கட்ட போறாங்க. அதுல உனக்கு கமிஷன் தனியா வரும். மொத அட்வான்ஸ் அமௌண்ட்லயே கமிஷன் எப்படியும் 10-15,000 ரூபாய் தேத்திரலாண்ணே. இது புரியுதா?
இல்லைடா, எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்னை விட்டுறேன்.
டேய், எதுக்குடா வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? போங்க, போய் படுங்க.
ஆ,
நாளைக்கு நான் கோயிலுக்கு போகணும். கலை, நீ தாண்டா கூட வரணும்.
கோயிலுக்கா? எந்த கோயிலுக்குமா?
டேய், சிவன் கோயிலுக்கு தான். வெற்றிக்கு ஒரு கழுப்பு கழிச்சா போதும்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதான் காளாஸ்தி போய் கழுப்பு கழிக்கிறதுக்கெல்லாம் வசதி நம்ம கிட்ட இல்ல. அதான் இங்க இருக்கிற சிவன் கோயிலுக்கே போய் முடிச்சிடுவோம். என்னங்க, காலையில எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
போய் கழுப்பு கழிச்சு அவனை என்ன பண்ண போற?
இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு திடீர்னு கோவப்படுறீங்க?
ஏன் கமலா, அவ்வளவு ஈஸியா எல்லாத்தையும் மறந்துடுவியா நீ? கடைக்கு போயிட்டு வரப்பதானே உன் பையனோட அடிதடி ரவுடிசம் எல்லாத்தையும் கண்ணால பார்த்தேன். இவன் கெட்ட கெட்டுக்கு கல்யாணம் வேற இப்போ. இதெல்லாம் உருப்படுமா? பாவம், மனசறிஞ்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசமாக்க பாக்குறியே, இதெல்லாம் மகா பாவம் இல்ல? சொல்லு.
ஏங்க, எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வெற்றி கண்டிப்பா மாறிடுவான். அதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேங்க. நீங்க கவலைப்படாதீங்க.
அப்படி என்ன ஏற்பாடு? இவ்வளவு நாள் திருந்தாதவன் உன் ஏற்பாடுல திருந்திருவானா? சொல்லு.
அது இல்லைங்க, நான் என்ன ஏற்பாடு பண்ணிருக்கேன்னா,
என்ன சார் இது, குடும்பம் நடத்துற வீட்டுல இப்படி ராத்திரில வந்து நிக்கிறீங்க?
சார், இந்த நேரத்தில் வர்றதுக்கு என்ன எங்களுக்கு வேண்டுதலா? உங்க பையன் வெற்றி செல்வனை அரெஸ்ட் பண்ண சொல்லி மேலிடத்துல இருந்து உத்தரவு.
அரெஸ்ட் பண்ண
வலை வீசி தேடிட்டு இருக்கோம். அவனை தேடி தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
சார், அவன் காலையில கிளம்பி போனவன் சார். அதுக்கப்புறம் இந்த பக்கமே வரல
சார். டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. வெற்றி செல்வன் கூட ஏதாவது கம்யூனிகேஷன் இருந்தா உடனே சொல்லுங்க. அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா சொல்லிடுங்க.
வேற எங்க சார் இருப்பான்? அவனை பத்தி நீங்க விசாரிக்கணும்னா முதல்ல பூங்காவனத்தை விசாரிங்க.
இந்த வீடு அவனை பொறுத்த வரைக்கும் லாட்ஜ் தான். ராத்திரில வந்து தங்கறதுக்கு வருவான். இன்னைக்கு அது கூட வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
சார், பூங்காவனத்தை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாச்சு. உங்க பையனுக்கு மாரல் சப்போர்ட்னா உங்களை விட்ட ஆள் கிடையாது.
என்னது, பூங்காவனத்தை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா?
ரவுடின்னா அரெஸ்ட் பண்ணத்தான் செய்வாங்க, அதுல என்ன உனக்கு? சார், சத்தியமா சொல்றேன், வெற்றி இங்க வரல. நீங்க தேடுறத பார்த்தா அவன் இங்க வரமாட்டான் தான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாம போறீங்களா?
சார், நீங்க அக்யூஸ்ட் குடும்பம், உங்க பேச்செல்லாம் நம்ப முடியாது. யோ, என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? போய் செக் பண்ணியா, மேலையும் போய் பாருங்க.
சரிங்க சார்.
ஃபாஸ்டா போ.
உன் பையன் திருந்துற லட்சணம் இதுதான், புரிஞ்சுதா? இன்னுமா அவன் நல்லவன் நம்பிட்டு இருக்க நீ?
என்னையாச்சு?
சார் அங்கே எங்கேயும் இல்லை சார்.
என்னையா?
அங்கே யாரும் இல்லைங்க சார்.
சார்
என்னையா மாடியில பாத்தியா?
மேலே இல்லைங்க சார்.
சார், ஒரு அக்யூஸ்டுக்கு உதவி பண்றது, அவனை ஒளிச்சு வைக்கிறது எல்லாமே சட்டப்படி குற்றம். தயவு செஞ்சு அவன் வந்தான்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நல்லது.
அவன் வந்தான்னா நானே பிடிச்சு கொண்டாந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறேன். போதுமா சார்? இப்ப நீங்க கிளம்புங்க.
மறக்காம சொல்லுங்க. வாங்கய்யா.
பாத்தியா உன் பையனோட லட்சணத்தை பாத்தியா? பூங்காவனத்தை புடிச்சிட்டாங்க. இப்போ இவன் தான் அவங்க அடுத்த லிஸ்ட்ல இருக்கான். இவனுக்கு எங்க வச்சு கல்யாணம் பண்ண போற? ஜெயிலையா இல்ல கோர்ட்லயா?
இல்லைங்க, அவன் கல்யாணத்துக்கு அப்புறமா திருந்திடுவாங்க.
உன்னையும் திருத்த முடியாது, உன் புள்ளையும் திருத்த முடியாது. எல்லாம் என் தலை எழுத்து.
கடவுளே, போலீஸ் என் பிள்ளைய தேடுதே, அவனுக்கு என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு தெரியலையே. எனக்கு பயமா இருக்கு நந்தினி.
பயப்படாதீங்க அத்தை, எனக்கு வெற்றியை பத்தி நல்லா தெரியும். அவரு நிச்சயமா பத்திரமான இடத்துல பாதுகாப்பா இருப்பாரு. நீங்க கவலைப்படாதீங்க அத்தை.
பயப்படாதம்மா.
ஸ்வேதா, ஸ்வேதா எங்கடி இருக்க?
இல்ல அபி, என்னால் வர முடியாது. நான் வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன்.
ஏய் ஸ்வேதா, என்ன பேசுற நீ?
ஆமாம், நான் கன்சல்டண்ட்டாக இருக்க ஹாஸ்பிட்டலில் ஒரு காம்ப்ளிகேட்டட், ஒரு ப்ரீவிலேஜ்டு பேஷண்ட், ரொம்ப பெரிய கேஸு, ட்வின் பேபிஸ், பொசிஷன் மாறிடுச்சு, சிசேரியன் பண்ணியே ஆகணும்.
ஏய்,
பனிக்கூடம் உடஞ்சி தண்ணியெல்லாம் வெளியில் போயிடுச்சு. உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். 3 உயிர் துடிச்சிட்டு இருக்கு. நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன்.
இவர் பல்ஸ் வேற நார்மலாவே இல்லடி. நான் இப்ப என்னதான் பண்ண முடியும்?
பயப்படாத, உனக்கு மெடிக்கல் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. இன்னைக்கு உன் ஃப்ரெண்டுக்கு நீ தான் சர்ஜன், நீ தான் ஆப்ரேஷன் பண்ண போற.
ஏய், என்ன விளையாடுறியா நீ?
வேற வழி இல்லை அபி, நான் அந்த ஹாஸ்பிட்டல் போய் சேர குறைஞ்சது 1/2 அன் ஹவராவது ஆகும். ஆப்ரேஷனுக்கான எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு நீ வீடியோ காலில் வா. நான் சொல்ல சொல்ல நீயே ஆப்ரேட் பண்ணு.
சரி, நான் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு நான் உனக்கு வீடியோ கால்ல வரேன்.
ஓகே.
ஸ்வேதா.
அபி, இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் அனஸ்தீசியா கொடுத்து தான் பண்ணணும். ஆனால் உனக்கு அந்த வசதியோ மானிட்டர் பண்ணுற மிஷினோ உன்கிட்ட இல்லை. இப்போதைக்கு லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துரு. அந்த இடம் மட்டும் மரத்து போயிடும். அவருக்கு கொஞ்ச நேரம் வழி தெரியாம இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீ ஆப்ரேஷனை ஆரம்பி.
சரி ஓகேடி, நான் இப்ப முதல்ல என்ன பண்ணணும்? ஆ சொல்லு ஸ்வேதா.
காயப்பட்ட இடத்த நல்லா செக் பண்ணி பாரு. எக்ஸிட் வூண்ட் இருக்கான்னு பாரு. அது இருந்தா புல்லட் வெளியில போயிருச்சுன்னு அர்த்தம்.
ஐயோ கொஞ்சம். ஸ்வேதா, என்ட்ரி மட்டும்தான் இருக்கு.
அப்போ புல்லட்டு போன்ல எதுலையா ஸ்ட்ரக் ஆயிருக்கும் பாரு.
வெரி குட்டா, சூப்பராக பண்ணிட்ட. முதல்ல அந்த பயோ வேஸ்டேஜஸ் எல்லாம் அங்கே தனியாக ஒரு பாக்கெட்டில் போட்டுரு. இப்போ அந்த பல்ஸ் ஆக்சிஜன் மீட்டர் வச்சு அவரோட பல்ஸ் என்ன ரேட்டில் இருக்குன்னு செக் பண்ணு.
ஏய் 50 50 கீழே இருக்குடி. ஆக்சிஜன் லெவலில் 87ல இருக்கு.
ரொம்ப கிரிட்டிக்கலான ஏரியா அபி, நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆக்சிஜன் லெவலில் 87ல இருக்கு.
ரொம்ப கிரிட்டிக்கலான ஏரியா அபி, நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுவே அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்கன்னா எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அவரை நம்ம அப்சர்வ் பண்ண முடியும். உன்கிட்ட இப்போ எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை.
இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
இப்போ அவங்க முழிச்சிருக்காங்களா இல்லை மயக்கத்தில் இருக்காங்களா?
கான்ஷியஸ் வந்து வந்து போற மாதிரி தான் இருக்கு.
அப்பாடா, அது போதும். அவர் கான்சியஸாவே இருக்கட்டும், அதுதான் இப்போ நமக்கு ரொம்ப முக்கியம்.
எனக்கு புரியல ஸ்வேதா.
சப்போஸ் அவர் தூங்குனாருன்னு வையேன், அவர் தூங்குறாரா இல்ல மயக்கத்துல இருக்காரான்னு நமக்கு எப்படி தெரியும்?
தெரியாதே.
That's correct. அதனால நீ என்ன பண்ணணும்னா நைட்டு ஃபுல்லா அவரை தூங்க விடாம பாத்துக்கணும்.
ஏய், என்னடி பேசுற நீ? பிளட் எவ்வளவு லாஸ் ஆயிருக்கு, அவர் எப்படி ரெஸ்ட் எடுக்காம இருக்க முடியும்?
அவர் ரெஸ்ட் எடுக்கணும்னா ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து எலக்ட்ரானிக் மிஷின்ஸ்லாம் வச்சு அவரை நாம அப்சர்வ் பண்ணணும். அது உன்னால முடியாதுல்ல?
ஐயோ முடியாது.
அப்போ மேனுவலாக தான் அவரை அப்சர்வ் பண்ண வேண்டியது இருக்கும். அவரை தூங்க விடாம வச்சிரு. அவர் எப்போ கண்ணு சொக்கி மயக்கம் போடுறாரோ அப்போ ஆபத்துன்னு உனக்கு நல்லா புரிஞ்சிடும். வேற வழி இல்லை. இந்த டைம்ல அவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி பிளாஸ்மா ஏத்திடலாம். அவர் எவ்வளோ தூரம் தூங்காம இருக்காரோ அவ்வளோ தூரம் ஹெல்த்தியா இருக்காருன்னு அர்த்தம். புரியுதா?
சரி புரியுது ஸ்வேதா.
சப்போஸ் பிசிக்கல் கான்டாக்ட் தான் அவரை கான்சியஸா வச்சிருக்குன்னா நீ யோசிக்காம அவரை கட்டி பிடிச்சிரு.
ஏய் என்னடி சொல்ற?
நீ கட்டி பிடிக்கிறது கூட அவருக்கு மருந்து தான். நீ அதை மனசுல வச்சுக்கோ. இப்போதைக்கு அவரை ஆபத்துல இருந்து காப்பாத்தியாச்சு. இன்னைக்கு நைட்டு அவர் மயக்கம் போடாம இருந்துட்டா போதும். முழுசா அவரை ஆபத்துல இருந்து நீ வெளியில கொண்டு வந்துடலாம். அதை மட்டும் நீ பாத்துக்கோ. மற்றபடி பெஸ்ட் ஆஃப் லக். நான் போக வேண்டிய ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு.
சரி பாத்துக்கிறேன்.
நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அபி. ஒரு நிமிஷம் அசந்தாலும் அவர் உயிருக்கே ஆபத்து.
சரி தூங்க விடாம நான் பாத்துக்கிறேன். Thanks.
Good night.